அவர் டிரைவர், நான் கிளீனர். ஆ வழிப்பறி பண்ணுறதுக்கு மாதிரி ரோட்டில் ஏதோ போட்டு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி யாரோ இதை நாங்கள் வர வழியில் பெரிய கூச்சை போட்டு வச்சிருக்கிறாங்க. எவ்வளோ க்ளோஸ் அப்பில் நிறுத்தியிருக்கேன் பாருங்க அவரை. நான் இடிச்சிருப்பேன் நேற்றுக்கு, ஜஸ்ட் மிஸ்ஸு. டேய் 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 இருடா, அம்மா கொஞ்சம் பயம் இருக்கு. ஐயோ எது மேலே ஏற்றிட்டுங்க. ஆன் பண்ணியாச்சு. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம அசோக் வந்து வீட்டுக்கு போக போகிறோம். அசோக் கார் வாங்கி இன்னைக்கு செகண்ட் டே காரை ஓட்ட போகிறாரு. இது வரைக்கும் எனக்கு வந்து வண்டியில் போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்க ஓட்டும் போதே அவங்க கூட உட்காந்து போகிறதுக்கு நான் கொஞ்சம் பயப்படுவேன். ஏன்னா எப்படி ஓட்டுவாங்க ஃப்ரண்ட்ல இருக்கும்போது. பட் ஆனால் அசோக் கூட போகும்போது ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. நல்லா தான் ஓட்டுறாரு, பட் ஆனால் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் பயம் இருக்கு. ஐயோ எது மேலே ஏற்றிட்டுங்க, ஆள் யாரா படுத்துட்டு இருக்காங்களா? டம்முன்னு ஒரு சவுண்டு கேட்டது. தேங்காய் ஏதாவது உடச்சி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பா சரியான வெயில் அடிக்குது. பிப்ரவரி மாசமே இந்த அடி அடிக்குது. ஏப்ரல் கிளைமேட் சூப்பராக இருக்கும்னு நம்புறேன். சென்னையில் இருக்கவங்களுக்கு ஒரு சரியான ட்ரீட் இந்த வருஷம். ஆ சன் ஆப்போசிட்ல வருது. லைட்டிங் ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போ கேமராக்கு நல்லா இருக்கு. ஆ சாரி, நான் இருங்க, நான் போயிடுறேண்ணா. அதான் கைஸ் நான் கிளம்பிட்டேன். அசோக் வீடு இங்கேருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டரு. ரோட்டில் ஒருத்தர் ஜிம்னாஸ்டிக் பண்ணிட்டு இருக்காரு. கூலிங் யார் அது? அடிக்கடி வர வர இந்த கஸ்டமர் கேர்லேருந்து கால் வருது. ஏர்டெல் வார்னிங் ஸ்பேம், பேங்க்லேருந்து கால் பண்ணுறாங்க. நம்மளை லோன் தந்து கடங்காரன் ஆக்கிறதுக்கு ஒரு கூட்டமே வெயிட் பண்ணுது வெளியில. ஆக்சுவலி இன்னைக்கு எனக்கு உடம்பு வேற லைட்டாக சரியில்லை. டேய் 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 இருடா, அம்மா புதுசாக ஓட்ட கற்றுக்குறாங்க போல அவங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் ஓட்டணும். நம்ம ஊரில் கற்றுக்கிறவங்க நிறைய பேர் ஊரில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ க்ளோஸ் அப்பில் நிறுத்தியிருக்கேன் பாருங்க அவரை. நான் இடிச்சிருப்பேன் நேற்றுக்கு, ஜஸ்ட் மிஸ்ஸு, பயந்துட்டேன். சென்னை கிளைமேட் சூப்பராக இருக்கு. ஆ வந்துச்சு வந்துச்சு. ஐயோ ஐயோ மூடிக்கலாம். ஐயோ மூடிட்டா கேமரால என் மூஞ்சே தெரியலையே. ஸோ இன்னைக்கு ரெண்டாவது நாள் அசோக் கார் வாங்கி ஐயோ பத்தே இருச்சோம். வண்டி எடுத்துட்டியா? வெளியில வச்சுட்டியா? ஓ சூரியன் கண் முன்னே அடிக்கின்றது. பட் ஆனால் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப பொறுமையாக தான் ஓட்டுவேன். இந்த ரேஷ் டிரைவ்லாம் பண்ண மாட்டேன். ஹைவேஸ்லேயே எழுபது எண்பது தான் போவேன், அதுக்கு மேலே எல்லாம் ஸ்பீடு ஓட்ட மாட்டேன். இவ்வளோ நாளாக எனக்கு பயம் இல்லை. பட் அசோக் கூட வண்டியில் போக போகிறோம்ல, அப்போதான் பயமாக இருக்கு. பட் it's okay, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தெரியும் எந்த டைம் நம்மளை மேலே கூப்பிடணுன்ட்டு. அது இன்னொரு விஷயம், நமக்கு பூமியில வந்து எந்தெந்த அளவுக்கு நம்மளால யூசேஜ் இருக்கோ அந்த அளவுக்கு நேச்சர் நம்மளை வச்சிருக்குமா. நமக்கு வந்து நம்மளால பிரயோஜனமே இல்லை, ஊரே காலி பண்றோம், குடும்பத்திலேயும் ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு வெளியில மற்றவங்களுக்கும் யூஸ் இல்லை. ஐயோ பாப்பா சாரிண்ணா, மற்றவங்களுக்கும் யூஸ் இல்லாமல், பர்சனலாக வீட்லேயும் யூஸ் இல்லாமல், சொசைட்டிக்கும் யூஸ் இல்லாமல், நேச்சரையும் அழிக்கிறோம். நம்மளால வெறும் டிஸ்ட்ரக்ஷன் தான் இருக்குது அப்படின்னா நேச்சர் சீக்கிரமாக நம்மளை மேலே தூக்கிடுமா. நம்மளும் ஏதாவது புண்ணியம் பண்ணிட்டு இந்த நாய்க்கு சாப்பாடு வைக்கிறது, குருவிக்கு சாப்பாடு வைக்கிறது, மனுஷங்களுக்கு மனுஷங்க உதவுறது, விட்டு கொடுக்கறது, அப்புறம் இந்த மரம் வைக்கிறது, செடி வைக்கிறது, மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். நமக்கு ஏதாவது பிரயோஜனமாக இருக்குது, அப்படி நம்மளால யூஸ் இருக்குது, இவன் ஏதாவது பண்ணிட்டு போகிறான் அப்படின்னா இயற்கை வந்து நமக்கு டைம் கொடுக்குமா, சரி வாழ்ந்துட்டு போட்டோம் இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்னு. ஸோ அதனால யார் எப்போ டேக் ஆஃப் ஆகும்லாம் சொல்லவே முடியாது. வாழ்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வோம். இன்னைக்கு கருத்து ஆஃப் the day. Actually நான் எப்பயுமே அந்த மைண்ட் செட்டில் தான் இருப்பேன். என்ன என்னைக்கா ஒரு நாள் நம்ம மேலே போதான் போகிறோம். ஸோ அதனால அதை பற்றின பயம்லாம் இல்லை. பட் இருந்தாலும் நம்ம always do our best but be prepared for the worst அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பழமொழி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே நம்மளால் நம்மளால் எவ்வளோ முடியுமோ மேக்ஸிமம் அதை வந்து பண்ணிடணும். பட் ஆனால் ஒஸ்ட்டான சுச்சுவேஷனுக்கு நம்ம மைண்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த சுச்சுவேஷன் வந்தால் நம்ம சடனாக பயப்பட மாட்டோம், கூலாக ஹேண்டில் பண்ணுவோம். எப்பயுமே பிரச்சனை வரும்போது நம்ம அமைதியாக இருந்தாலே போதும், ஏதாவது சொல்யூஷன் வரும். பட் ஆனால் நம்ம போட்டு அதை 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 அந்த அந்த அவசரத்தில் பதட்டத்தில் என்னென்னமோ யோசிச்சு அந்த விஷயத்த நம்மளே சொதப்பி விட்டுருவோம். பட் அது மாதிரி ஒரு சிலர் ப்ராப்ளம் வரும்போது நம்ம மைண்டை காமாக இருந்துச்சுன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு சொல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்ம மைண்டே அதுக்கு ஒரு கரெக்டான சொல்யூஷனை நம்ம ஹார்ட் நமக்கு கொடுக்கும். நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன். அதாவது ரொம்ப பெரிய பிரச்சனை அப்போல்லாம் இமீடியட்டாலாம் டக்குன்னு பேனிக் ஆகுறது நம்ம ஆகும். பட் ஆனால் சீக்கிரமாக ஒரு அளவுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடணும். நம்ம அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை மட்டும்தான் அந்த டைமில் எதிர்பார்க்கணுமே தவிர கத்துறது, காய்ச்சி பூச்சுங்கிறது, ம் இதெல்லாம் நானும் ஒரு காலத்தில் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் வேஸ்ட். ஐயோ மேப்பு போடாமல் நான் பாட்டுக்கு நேராக வந்துட்டே இருக்கேனே இல்லாமல் ஐயோ நறுக்கு நறுக்குன்னு பிரேக் அடிக்கிறானுங்க முன்னாடி போகிறவங்க. ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க, பின்னாடி ஆள் வராங்க. அவங்க கொடுக்குற பதட்டத்தில் நமக்கு ஹார்ட் ஹார்ட் படபடன்னு ஆகுது. அண்ணா அண்ணா பார்த்து நாப்பா ஒரு வண்டியில் நாலு பேர் போகிறாங்க. சரிங்களா, அசோக் ஒரு ஏரியாவுக்கு போயிட்டு இருக்கோம். முடிச்சூர் ரோடு தாண்டி அசோக் வீடு கிட்ட போயிட்டு இருக்கோம் கைஸ். சுற்றி பாருங்க, நல்லா வயல்வெளி, இடமே சூப்பராக இருக்கு. வந்தாச்சு கைஸ் அசோக் வீடு கிட்ட. பார்த்தீங்களா, வாசல்லே கார் நிற்குது. கைஸ் வீட்டுக்கு வந்துட்டோம், வண்டி எடுக்க போகிறோம். கடவுள் தான் நமக்கு துணை. ஃபோன் யாரோ பண்ணுறாங்க. ஹலோ. ஆ வழிப்பறி பண்ணுறதுக்கு முன்னாடி ரோட்டில் ஏதோ போட்டு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி யாரோ இதை நாங்கள் வர வழியில் பெரிய கூச்சை போட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ திரும்பியாச்சு. ஸோ பின்னாடி வண்டி வருது.
வண்டி வச்சு உட்காரு.
ஆமாம் ஓகே.
போலாமா? போயிடலாங்களா?
காரில் ஏறிட்டோம், போயிட்டே இருக்கும். ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்க வேண்டியதான். அசோக் பரவாயில்ல அசோக், நல்லா ஓட்டுற அசோக் தெருக்குள்ளெல்லாம். இது ஏத்துறது இறக்குறதுலாம் கற்றுக்கிட்டே அசோக் நல்லா.
அதெல்லாம் கற்றுக்கிட்டு
பரவாயில்ல. ஆமாம், எங்கே போகிறோம் இப்போ நம்ம? ஒரு தடவை பார்க்கலாம். அவர் டிரைவர், நான் கிளீனர். வெற்றிகரமாக பெட்ரோல் பங்க்குக்கு வந்துட்டோம். வண்டி வாங்கி தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம்ல பெட்ரோலு.
அன்னைக்கு போட்டதோட சரி.
ஆயிரம் ரூபாய் இந்த வண்டியில். ஆனால் பெட்ரோல் போட்டால் ஆ சொல்லிட்டேன்.
சொல்லிட்டியாடா? ஜிபே நினச்சிட்டு.
மீட்ரு கைஸ், வண்டி வாங்கி தான் ஃபஸ்ட்டு டைம் பெட்ரோல் போடுறோம். ஓ, பத்து நாள் ஆகிட்டோங்களா அசோக் வண்டி வாங்கி?
ம் ஆயிடுச்சு.
பத்து நாள் ஆயிடுச்சு வண்டி வாங்கி. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம். ஓ, கட்டியாது பெட்ரோல் போட வந்திருக்கோம் கைஸ். வண்டி தாத்தா நோட்டு. புதுசாக இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க vlog பார்த்தேன். ஹலோ கைஸ், நாங்கள் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு பின்னாடி இருக்கிறது மாடு, அது ஆடு, இது பைக்கு, ஏதோ பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தாங்க ஃபேமிலி கப்புள்ஸாக. சமட்டு பார்த்தா அவங்க சேனலில் பார்த்தா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இந்த ரூட்லேயே போவோம். ஏய் பரவாயில்ல, பின்னாடி யாரும் வரல. ஓ, அது முன்னாடியா? பார்த்தா ஷோ குழந்தைங்களாம் வராங்க.
ஃபோன் வேறு.
அப்படியே ஊருக்கு
அதுக்கப்புறம்
ஒதுக்கு போகிற மாதிரி வந்துட்டோம். எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏதோ ஸ்ரீபெரும்புதூர் போய் இது என்னது படப்பை படப்பை போகிற ரோட்டில் போயிட்டு இருக்கோம்.
பட
ஏ பாத்துரா பாத்துரா வண்டி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு. வழியே விட மாட்டுறாங்க கைஸ் இங்கே யாருமே வண்டி ஓட்டுறாங்க. நான் ஒரு என்ன மைண்ட் செட்டில் வருவாங்கன்னே தெரியாது.
ஓரம் கட்டலாமா கடையில்?
ஆ ஆ எனக்கு தோமா
என்ன கடை இது? பாரம்பரியம் கருப்பட்டி. கருப்பட்டி குடிச்சு.
ஆ தமிழர் பாரம்பரியம் கருப்பட்டி கரும்புச்சாறு, நோ பார்க்கிங்.
நோ பார்க்கிங். குட்.
அங்கே அங்கே போடலாம் அசோக். அந்த ம அந்த மண்ணு கொட்டி வச்சிருக்காங்க பாரு.
எங்க
இங்கே வரைக்கும் தான் நோ பார்க்கிங். இது பார்க்கிங் தான்.
இதுவும் பார்க்கிங்காக இருக்கும்.
ஆமாம். ஏய் பாத்துரா பாத்துரா.
அங்கே தாண்டி போட்டுட்டு அந்த கார் தாண்டி.
ஆ ஓகே, அது சந்துன்னு நினைக்கிறேன். ஆ இப்படி விட்டுலாம் அசோக், ஓரமாக தான் இருக்கு
இந்த காருக்கு ஒரு ஆட்டோ வேறு நிற்குது.
அசோக். அதை தாண்டனா சந்து. ஆ
அது போடுவார் சந்து.
இல்லை அங்கே கருப்பட்டி காஃபி குடிக்க வந்திருக்கிறோம் கைஸ். ஒரு வழியா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் நல்லபடியாக வந்தாச்சு. இப்போ கருப்பட்டி காஃபி குடிக்கலாம்னு வந்திருக்கோம்.
காஃபி சொன்னால் டீ சொல்லியிருக்கோம், கருப்பட்டி டீ.
அதுக்கெல்லாம் ஏதாவது ஏதாவது.
இது நல்லா வயசான மாடு போல, வெல்ல முடியும். கைஸ், இன்னைக்கு டிரைவிங் முடிஞ்சது, அவ்வளோதான். நாங்கள் வந்து இப்போ திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். டிரைவிங் ப்ராக்டிஸ் முடிஞ்சிருச்சு. கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டாரு.
இவங்க ஏன் இவங்க ஏன் திறக்கிறாங்க?